Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சினிபூத்லயும் சினிமா பத்தின பல விஷயங்களை தான் பார்க்க போறோம். கார்த்திக் சுப்புராஜோடைய இயக்கத்துல சூர்யாவுடைய ரசிகர்கள் அடுத்ததா ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் வச்சிருக்காங்கன்னா அது சூர்யா ஃபார்ட்டி ஃபோர் தான். சூர்யாவுடைய நாற்பத்தி நாலாவது திரைப்படத்துக்கு ரெட்ரோ அப்படின்ற டைட்டில்னு சொல்லி டைட்டில் டீசரை கிறிஸ்துமஸ் அன்னைக்கு ரிலீஸ் பண்ணாங்க. எல்லாரும் பயங்கரமான ஒரு ஹாப்பி. இது எல்லார பத்தியும் பேசுறீங்களேப்பா, ஆனா பூஜா ஹெக்டே பத்தி பேச மாட்டீங்களேன்னு கேட்டா, ஏன்னா பூஜா ஹெக்டே அந்த டீசர்ல எதுவும் பேசலப்பா அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. சரி, இதுல மெயினா நம்ம நோட் பண்ண வேண்டியது என்னன்னா, பூஜா ஹெக்டே வரிசையா நிறைய படங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ தெலுங்குலயுமே அவங்களுக்கான ஆடியன்ஸ் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்படி இருக்கும்போது அடுத்ததா இப்போ தமிழ்ல மறுபடியும் ஒரு பெரிய என்ட்ரி கொடுக்கணும் அப்படின்னு, ஏன்னா ஆல்ரெடி அவங்க நடிச்ச பீஸ் படம் பெரிய அளவுல வரவேற்பு இல்லை அப்படின்றதுனாலயோ, அவங்களுக்கு அடுத்தடுத்த கதாநாயகியான வாய்ப்பு தமிழ் சினிமாவில் கிடைக்கல அப்படின்றதுனாலயோ ஓரமாவே இருந்தாங்க. இப்போ தெலுங்கு மட்டும் கிடையாது, தமிழ்லையும் நான் டாப்பு தான் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இப்போ இந்த திரைப்படத்துல நடிச்சிருக்காங்க. ஆனா இந்த டீசர் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் சூர்யா தான் பேசிட்டு இருக்காங்க. அட்லீஸ்ட் வேற எல்லாரும் சிரிக்கிறாங்க, அதுலயாவது வாய்ஸ் கேக்குது. ஆனா பூஜா ஹெக்டே சிரிக்கிறதுக்கு கூட வாய்ஸ் திறக்கலையேப்பா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த வரிசையில மேபி சூர்யாவே எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க, கேள்வி பூஜா ஹெக்டே கிட்ட இருந்து வரலையே, அவங்க இதுல ஊமையா இருப்பாங்களோ அப்படின்ற மாதிரிலாம் பேசுறாங்க. அவங்களுக்கு பேசுற மாதிரியான கதாபாத்திரமே இல்லையோ அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதை தான் சிம்பாலிக்கா ரெப்ரசென்ட் பண்ணியிருக்காங்க போல. அப்படி ஒரு வேளை ஹீரோயின் இருந்தாலும் அது நல்லா தான் இருக்கும். ஆனா இது எப்படி ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்றது தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். அப்படி இருக்கா இல்லையான்றதே படம் ரிலீஸ் ஆனா தான் தெரியும். உன்னி முகுந்தன் அப்படின்னு சொல்லும்போது இப்போ கருடன் படத்துல தமிழ்ல நடிச்சிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி மல்லிகாபுரம் அப்படின்ற படம் பண்ணியிருந்தாங்க. இப்படி மலையாளத்துல ரொம்ப ஃபேமஸான ஒரு ஆக்டர் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மலையாள இண்டஸ்ட்ரி எடுத்துக்கங்களேன், ரொம்ப கம்மி பட்ஜெட்ல படம் இருப்பாங்க, ஆனா படம் பெரிய சக்சஸ். அப்படி நம்ம நிறைய படங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். அதான் மஞ்சுமேல் பாய்ஸ் இந்த படங்கள்லாம் இப்போ நம்ம ரீசெண்டாக பார்த்து என்னப்பா இப்படி எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் பார்த்தோம் இல்லையா. அதே மாதிரி மோகன்லால் அவர்களுடைய பரோஸ் படம் இப்பதான் ரிலீஸ் ஆச்சு. ஸோ இப்படிலாம் இருக்கும்போது மார்க்கோ அப்படின்ற படத்துல உன்னி முகுந்தன் நடிச்சிருந்தாங்க. ரொம்ப கம்மி பட்ஜெட்ல எடுத்த திரைப்படமா இருந்தாலும் அஞ்சே நாள்ல இந்த திரைப்படம் ஐம்பது கோடி ரூபாய் வசூல் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால பெரிய சந்தோஷத்துல மலையாள இண்டஸ்ட்ரியே இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்தியிலுமே பாத்தீங்கன்னா வருண் தவானுடைய நடிப்புல ரிலீஸ் ஆன பேபி ஜான் படம் பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு. ஆனா படம் ரிலீஸ் ஆகி எதுவுமே பெருசா பேசப்படல அப்படின்ற வருத்தம் இப்போ வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்படி இருக்கும்போது மலையாள இண்டஸ்ட்ரி மட்டும் டாப்லேயே இருக்காங்க, எப்ப பார்த்தாலும் நல்ல ஹிட் படங்களா கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ற மாதிரியே அவங்க வாய்க்கு தீனி போட்ட மாதிரி இந்த திரைப்படமும் பெரிய வசூல் அடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது இல்லாம அடுத்தடுத்த திரைப்படங்கள்லயும் உன்னி முகுந்தன் நடிக்கிறதுக்காக காத்திருக்காங்க, தமிழ்லயுமே படம் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சுதா கோங்கராவுடைய இயக்கத்துல எஸ்கே டுவெண்ட்டி ஃபைவ் சிவகார்த்திகேயனுடைய நடிப்புல கதாநாயகனா அவர் நடிக்கிறாரு. அண்ட் கதாநாயகியா இந்த திரைப்படத்துல ஸ்ரீலீலா நடிக்கிறாங்க. தமிழ்ல தான் அறிமுகமாகறாங்க அப்படின்னு சொல்லலாம். இது இல்லாம ஜெயம் ரவி வில்லனா, அதர்வா ஒரு முக்கியமான கேரக்டர், இவங்கெல்லாம் கூட ஓகே. ஆனா அதர்வா திடீர்னு ஒரு முக்கியமான கேரக்டர் அப்படின்னு சொல்லும் போது ஏன் வந்து நடிச்சாங்க அப்படின்னு கேட்டா, இப்ப அதர்வாவே ரொம்ப ஓப்பனா ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. என்னன்னா, இவங்க பரதேசி படம் பண்ணிட்டு இருக்க போதே சுதா கோங்கராவுக்கும் இவங்களுக்கும் நல்ல நட்பு இருந்தது. அப்பவே சேர்ந்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ணோம் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா ரொம்ப நாள் ஆயிடுச்சு, பெரிய கேப்ல எதுவுமே பண்ணாமே இருந்தோம். அதனாலதான் இந்த ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு கூப்பிட்டதும் நான் சட்டுன்னு ஓகே சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னது இல்லாம இதுல அவங்களுடைய கதாபாத்திரத்தை கண்டிப்பா பெரிய அளவுல பேசலான்ற மாதிரியான கதாபாத்திரம், அதனால எல்லாருக்குமே பிடிக்குன்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. சுதா கோங்கரா அப்படின்னு சொன்னதுமே கண்டிப்பா அவங்களுடைய கேரக்டர்ஸ் எதுலையுமே டிசப்பாயிண்ட் பண்ற மாதிரி வச்சிட மாட்டாங்க அப்படின்றதுல கான்ஃபிடென்ட் அதிகம். அதனால அதர்வாவையும் இந்த திரைப்படத்துல ரொம்ப சூப்பரான கேரக்டருக்காக தான் யூஸ் பண்ணிருக்காங்கன்ற மாதிரி தான் எல்லாரும் பேசிக்கிறாங்க. சங்கருடைய இயக்கத்துல ராம் சரண் அண்ட் கீரா அத்வானியோடைய நடிப்புல கேம் சேஞ்சர் அப்படின்ற திரைப்படம் உருவாகி இந்த படமும் இப்போ பெரிய அளவுல ப்ரொமோஷன்ல ஈடுபட்டிருக்க டீம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா படத்தை எப்படியாவது வசூலாக்கணும் அப்படின்றதுக்காக அண்ட் சங்கர் அவர்களுமே இந்த படத்தை முழுசா நம்பியிருக்காங்க. இப்படி இருக்கும்போது இந்த படத்துடைய ரிலீஸ் டேட்டா ஜான் பத்து அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி கண்டிப்பா இந்த படத்துடைய ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகணும் இல்லையா? ஏன்னா ஒரு படத்துடைய சக்சஸை முடிவு பண்றதே இந்த படத்துடைய ட்ரெய்லர் தான். இப்படி இருக்கும்போது இந்த படத்துடைய ட்ரெய்லரை ஜான் ஒன், அதாவது நியூ இயருக்கு இந்த திரைப்படத்துடைய ட்ரெய்லரை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கண்டிப்பா இந்த ட்ரெய்லரை பார்த்து ரசிகர்கள் எல்லாரும் இந்த படத்துக்கு கூடுவாங்க அப்படின்ற மாதிரி நம்புறாங்க. தெலுங்கு ஆடியன்ஸ்க்கு பிடிக்கிற மாதிரி மட்டும் இல்லாம தமிழ் ஆடியன்ஸும் இந்த படத்தை ரசிக்கணும், எல்லா லாங்குவேஜ் பீப்புளும் இந்த படத்தை ரசிக்கணும் அப்படின்றதுக்காகவே நிறைய நடிகர்களை இந்த திரைப்படத்துல போட்டிருக்காங்க. இது இல்லாம கதையிலையும் காம்ப்ரமைஸே ஆகக்கூடாது அப்படின்றதுக்காகவே சங்கர் முழு மூச்சா இந்த படத்துல இறங்கியிருக்கிறதாம் சொல்றாங்க. ஸோ வசூல் ரீதியான வெற்றி அப்படின்றத தாண்டி படம் எந்த அளவுக்கு வெற்றி அடையுது, மக்கள் மனசுல இடம் பிடிக்குது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி டீசரை பார்க்கலாம், ட்ரெய்லரை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ட்ரெய்லரை பார்க்கலாம், இந்த திரைப்படம் எப்படி இருக்கு அப்படின்றதே தெரிஞ்சிடும். இன்னைக்கு நம்மளுடைய சினிமுத்துல சினிமா பத்தின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until this is bye from Vijayasri. Take care.